யாழ்ப்பாணம் நெடுந்தீவுக்கான நெடுந்தாரகை படகு சேவை நாளை முதல் குறிக்கட்டுவானில் இருந்து ஆரம்பிக்கப்படவுள்ளது. இந்த படகு சேவைக்கான திட்டங்கள் நெடுந்தீவு பிரதேச சபையின் ஊடாக உலக வங்கி மற்றும் ஆஸ்திரேலிய அரசாங்கத்தின் நூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் நிதியுதவியுடன் முன்னெடுக்கப்பட்டன. ஆஸ்திரேலிய பிரதிநிதிகள் வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரனிடம் குறித்த படகை இன்று கையளித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
அதாவது எங்களுடைய எங்களுடைய மாகாணத்திற்கு நன்மை தருவதற்கு மத்திய அரசாங்கம் எண்ணியிருந்தால் எங்களோடு கலந்தாலோசித்து அதை பற்றிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டிய ஒழிய தாங்கள் தருவதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லும் அந்த பா அந்த பாவம், அந்த வித மனப்பாங்கு அவ்வளவு எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கின்றது. அதையும் அவருக்கு சொல்லி வைத்தேன். மற்றபடி பல விதங்களை பல விஷயங்களை நாங்கள் இதுவரை காலம் நடைபெற்ற நட பல விடயங்களை பற்றி பேசிக்கொண்டோம். அரசியல் விஷயங்கள் வந்து எழுக தமிழ் டிஎன்ஏக்கு எதிரானதா என்று அவர் கேட்டார். நான் சொன்னேன், டிஎன்ஏக்கு முண்டு கொடுப்பதற்கும் அவர்களுக்கு ஸ்ட்ரென்த் வலியை ஏற்படுத்துவதற்கு செய்யப்படுகின்றது ஒழிய அது எந்த விதத்திலும் டிஎன்ஏக்கு எதிர் எதிர்ப்பாக நடைபெறவில்லை, நடைபெற மாட்டாது என்பதை நான் எடுத்து காட்டினேன். ஏனென்றால் அது தேர்தலிலே அவர்கள் அவர்கள் ஈடுபட மாட்டார்கள் என்று சொல்லி எனக்கு கடிதம் அனுப்பினதன் பிற்பாடுதான் நான் அதிலே பங்கு பெற்றேன் என்பதையும் அவருக்கு தெரிவித்திருந்தேன்.